2001 வெளிவந்த anandham திரைப்படத்தில் வரக்கூடிய pallnkuzhiyinvattam பார்த்தேன் ஒற்றை நாணயம் அப்படின்ற அந்த பாட்டு. இந்த படத்தினுடைய டைரக்டர் lingusamy வந்து yugabharathi கிட்ட ஒரு காதல் பாட்டு வேணும் எனக்கு, அதாவது காதலன் காதலியை பிரிஞ்சு வேற ஒரு ஊருக்கு போறான் அப்படின்ற இடத்துல உனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படிங்கும்போது yugabharathi வந்து கொஞ்சம் யோசிச்சு நம்ம ஏன் டிஃப்ரெண்டா ஒன்று போகக்கூடாது, அதாவது பொதுவாக காதலன் காதலியை பிரிஞ்சு போறான் அப்படின்னா என்ன கொடுத்துட்டு போவான், ஞாபகமா ஏதாவது கொடுத்துட்டு போவான், ஒரு ரூபாய் காயினை கொடுத்துட்டு போனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த ஐடியாவே yugabharathi அவரோட தான். lingusamy நல்லா இருக்கே, சரி ஓகே அதை வச்சு எனக்கு பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் தான் அந்த ஒரு ரூபா வந்து எது எது கூடலாம் கம்பேர் பண்ணலாம். pallnkuzhiyinvattam பார்த்தேன் ஒற்றை நாணயம், துடிக்கும் கண்களின் கண்மணி பார்த்தேன், கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன், செவ்வந்தி பூவின் நடுவில் பார்த்தேன், தேசிய கொடியின் சக்கரம் பார்த்தேன்னு அந்த ஒரு ரூபாவை எங்கெங்கெல்லாம் வட்டம் இருக்கோ, அதாவது நிலா வரைக்கும் சொல்றேன், அப்படி கம்பேர் பண்ணி பாட்டு ஃபுல்லா ரொம்ப அழகா எழுதி கொடுத்திருப்பார் yugabharathi. ஸோ படத்துலயும் அது ரொம்ப அழகா ஓக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2002 lingusamy யோட டைரக்ஷன்ல வெளிவந்த ரன் திரைப்படத்துல வரக்கூடிய kadhalpisase அப்படின்ற அந்த பாட்டு பாடும்போதே uditnarayanan சார் அவரோட வாய்ஸ் அந்த மாடுலேஷன் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா அப்படி ஒரு வைபா பாடிருப்பார் இந்த பாட்டை. ஸோ இந்த பாட்டுக்கு பின்னாடி, இந்த பாட்டு எழுதுனதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுடைய பாடலாசிரியர் yugabharathi ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆல்ரெடி lingusamy கூட சேர்ந்து pallnkuzhiyinvattam பார்த்தேன் அப்படின்ற பாட்டெல்லாம் ஹிட் கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ இந்த ரன் திரைப்படத்துக்கு vidyasagar மியூசிக், vidyasagar அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஹிட் மியூசிக் டைரக்டர், வாலி, வைரமுத்துன்னு பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ lingusamy yugabharathi யை கூட்டு போயிட்டு அவர் vidyasagar கிட்ட காமிச்சு, இந்த பையனும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஆல்ரெடி நிறைய பாட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா எழுதுவோம் அப்படின்னு சொல்லும்போது vidyasagar அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு, இந்த பையனா, சரி ஓகே போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே போயிருப்பார் போல. yugabharathi க்கு அப்போவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கு. சுச்சுவேஷன் சொல்லியிருக்காங்க. அவரும் பல வரிகளை எழுதி எழுதி கொடுக்குறாரு. vidyasagarக்கு திருப்தியாவே இல்லையாமா. என்னப்பா ஒரே மாதிரி இருக்கு, காதல் பாட்டுனாலே இப்படிதான் இருக்கணுமா, எனக்கு ஏதாவது புதுசாக கொடு புதுசாக கொடுன்னு சொல்லி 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 yugabharathi அவருக்கு பயங்கரமாக ப்ரெஷர் ஆகி ரெண்டு பேருக்கு முடியல ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடு மாதிரி ஆயிடுச்சாமா. அன்னைக்கு கம்போசிஷனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. yugabharathi வீட்டுக்கு போயிட்டு எழுதிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராமா. நைட்டு தூக்கமே வரல, விடிய விடிய யோசிச்சு. இப்போ வந்து ஒரு காதலன் காதலிக்கு காதல் கடிதம் எழுதுறான் அப்படின்னா அன்புள்ள அப்படி இப்படின்லாம் வந்து எழுதுவாங்க. அதுவே வந்து அப்படியே ஆப்போசிட்டா எழுதுனா எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ yugabharathi க்கு லைட்டா கடுப்புல வேற இருக்காரு அப்படின்றதுனால kadhalpisase kadhalpisase ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை, தனிமைகள் பரவாயில்லை, தவிப்புகள் பரவாயில்லை, இப்படியே செத்து போனால் பரவாயில்லை அப்படின்ற ரீதியில லிரிக்ஸ் எழுதிட்டு கொண்டு போய் vidyasagarட்ட காமிச்சிருக்காரு. பார்த்துட்டு அவரும் அட சூப்பரா இருக்கே, நல்லா இருக்கே, இது வேற மாதிரி இருக்கே, கண்டிப்பா அது ஒர்க் ஆகும், uditnarayanan சாரை பாட வச்சோம்னா கண்டிப்பா பாட்டு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு கம்போஸ் பண்ணி கொடுத்துட்டாராம். uditnarayanan சாரும் செம்மையா பாடவும் அந்த வருஷத்தோட மிகப்பெரிய ஹிட் பாட்டா அது மாறிடுச்சு. 2016 கௌதம் வாசுதேவ் மேனனோட டைரக்ஷன்ல வெளிவந்த achamenbathumadamaiyada அப்படின்ற திரைப்படத்துல வரக்கூடிய thallipogathe பாடும்போதே சிம்புவும் மஞ்சிமா மோகனும் அப்படியே ஆணையர்ல பறந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ தமிழ் சினிமா எத்தனையோ பாடல் சுச்சுவேஷன்ஸை பார்த்துருக்கு. ஆனா ஹீரோவும் ஹீரோயினும் பைக்ல போயிட்டே இருக்கும்போது ஒரு லாரி வந்து மோதிடுது, ஆக்சிடென்ட் ஆகி பறக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும் சார் அப்படின்றதெல்லாம் gvm ஆல மட்டும் தான் யோசிக்க முடியும். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பாட்டை யோசிச்சுட்டு தாமரை கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும். இதுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல அப்போ வந்து சிஸ்டிராம் வந்து பயங்கர பீக்ல இருந்தாரு, அவரோட வாய்ஸ்ல எனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்கவும் தாமரை இந்த சுச்சுவேஷனே வித்தியாசமா இருக்கே, பாட்டு வரிகளும் வித்தியாசமா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹைக்கூ கவிதைகள் இருக்குல்ல, அதாவது இந்த 2 வரி 3 வரி இருக்குமே, அதெல்லாம் கம்ப்ளீட்டா தொகுத்து தான் இந்த பாட்டே பண்ணியிருப்பாங்க. இப்போவும் நீங்க அந்த பாட்டு கேட்டீங்கன்னா கண்டினியூஸா ஃப்ளோவா இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். ஆனா தனித்தனியா ஒவ்வொன்றும் துண்டு துண்டா ஒரு அழகான ஹைக்கூ கவிதையா இருக்கும். ரொம்ப அழகா கம்போஸ் பண்ணியிருப்பாங்க.
பாட்டு பார்க்குற சுச்சுவேஷனும் சரி, கேட்குற அந்த ஸ்ரீராம் வாய்ஸும் சரி, பாட்டு அப்படியே சிம்பு கூட நம்மளும் சேர்ந்து பறக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். thandavam திரைப்படம் 2012 வெளிவந்துச்சு இல்லையா, அதுல வரக்கூடிய ஒரு பாதி கதவு நீயடி அப்படின்ற அந்த பாட்டு இயக்குனர் AL Vijay, பாடலாசிரியர் நா முத்துக்குமார், இசையமைப்பாளர் GV Prakash Kumar இவங்களோட காம்போல எவ்வளவோ அழகான காதல் பாடல்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துல ஒரு காதல் பாட்டு வருது அப்படிங்கிறப்போ AL Vijay நா முத்துக்குமார் கிட்ட எனக்கு வழக்கமான ஒரு காதல் பாட்டா இல்லாம இது வித்தியாசமா இருக்கணும், அட் the same time இந்த ஹீரோ ஹீரோயினோட இந்த லைஃப் அந்த கதையும் சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்கவும் நா முத்துக்குமார் யோசிச்சிருக்காரு பாருங்க. ரெண்டு கதவு காதல் பண்ணா எப்படி இருக்கும், ரெண்டு கதவு இப்போ ஒன்னா சேருது தனியா பிரியுது, இதுங்களுக்கு இடையில ஒரு காதல் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. ஒரு பாதி கதவு நீ அடி, மறுபாதி கதவு நான் அடி அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்குள்ள கதவு வச்சு எப்படி காதல் சொல்ல முடியும்? இரவு வரும் திருட்டு பயம் இருவரையும் இணைத்து விடும். அதாவது நைட்ல திருடன் வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறாங்க. ஆனா பகல்ல திறந்து வச்சிடுறாங்க. ஆனா எப்பயோ அடிக்கிற காத்து உன்னை என்னை அழகா சேர்த்து நம்ம காதலுக்கு ஒரு சின்ன வழி பண்ணி கொடுக்குதுன்ட்டு அந்த கதவுகளை வச்சு அவ்வளோ அழகா மனுஷன் காதல் சொல்லியிருப்பாருங்க. 2009 சேரன் அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த pokisham திரைப்படத்துல வரக்கூடிய நிலா நீ வானம் காற்று மழை அப்படின்ற அந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து சபேஷ் முரளி அவங்க தான் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. yugabharathi ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை கேட்கும் போதே நிலா நீ வானம் காற்று மழை என் கவிதை மூச்சு இசை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் தொடர்பே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் பாட்டா கேட்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஏன் இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்றாரு பாடலாசிரியர் yugabharathi. என்ன அப்படின்னா, பொதுவாக காதலன் காதலிக்கு கடிதம் எழுதும் போது வந்து அவங்க ஒரு மோட்ல எழுதுவாங்கல்ல, அப்படி இல்லாம நான் பார்க்குற கேட்கிற உணர்ற எல்லா விஷயத்திலும் நீ தான் இருக்க அப்படின்றத காதலன் காதலிக்கு கன்வே பண்ற மாதிரி தான் அந்த பாட்டு வரிகள் இருக்கும். நிலா நீ வானம் காற்று மழை என் கவிதை மூச்சு இசை, நான் பார்க்குற எல்லாத்துலயுமே நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி காதலி இதுக்கு பதில் கடிதம் எழுதும்போது அவங்க இலக்கியத்துல நாட்டம் இருக்கிற ஒரு பெண்ணா இருக்கிறதுனால அன்புள்ள இலக்கியமே, அன்புள்ள திருக்குறளே, அன்புள்ள அன்பே, அன்புள்ள உயிரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க பங்குக்கு ரொம்ப அழகா எழுதின மாதிரியான ஒரு பாட்டை வந்து yugabharathi எழுதி கொடுத்திருப்பாரு. விஜய் யேசுதாஸ், சின்மயி ரொம்ப அழகா பாடியும் இருப்பாங்க. 2011 வெளிவந்த எங்கேயும் எப்போதும் அப்படின்ற திரைப்படத்துல வரக்கூடிய உன் பேரே தெரியாது அதை கூப்பிட முடியாது அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டை வந்து நா முத்துக்குமார் அவர் தான் நம்மளோட எவர் ஃபேவரட் இல்லையா, அவர் தான் எழுதியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டுக்கு சி சத்யா அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டோட சுச்சுவேஷனை போயிட்டு நா முத்துக்குமார் கிட்ட டேரக்டர் சொல்லும்போது ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு நாள் ஃபுல்லாக ஒன்றா இருக்காங்க. ஹீரோயின் அந்த ஒரே நாளில் ஹீரோ கிட்ட இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. பட் கடைசி வரைக்கும் பேரே கேட்காம வந்துட்டாங்க. ஸோ அந்த பேரை அவங்க யோசிக்கிற மாதிரியான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டாராமா. ஸோ நா முத்துக்குமாருக்கு அவருடைய சைல்டுஹுட் கிரஷ் ஞாபகம் வந்துட்டாங்களாம். அவருக்கு சின்ன வயசுல ஒரு கிரஷ் இருந்தாங்களாமா, கடைசி வரைக்கும் வந்து பேரே தெரியாதாமா. ஆனால் இப்போ வரைக்கும் கிரஷ்னு கேட்டால் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த கிரஷுக்காகவே இந்த பாட்டை எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ பேரே தெரியாம சூடான பேரும் அதுதான், சொன்னவுடன் உதடுகள் குதிக்கும், சில்லென்ற பேரும் அதுதான், பெரிய பேரும் அதுதான், ஷார்ட்டான பேரும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பேர் எப்படிலாம் இருந்தா எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி இந்த பாட்டை எழுதியிருப்பாரு. அது இந்த பாட்டோட சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ஆப்டா பொருந்தி போயிருக்கும். நான்கி திரைப்படத்துல வரக்கூடிய வீசும் வெளிச்சத்திலே அப்படின்ற பாட்டு, இந்த பாட்டை வந்து மதன் கார்கி எழுதியிருப்பாரு. மதன் கார்கி ஒரு பாட்டை எழுதும்போது அந்த பாட்டோட சுச்சுவேஷன் தாண்டி அந்த படத்தோட ஹீரோ இருக்கார்ல, அவர் என்ன வேலை பார்க்குறாரு, படத்தோட ஹீரோயின் என்ன ப்ரொஃபஷன்ல இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த காதல் எந்த சுச்சுவேஷன்ல உருவாகுது, இதெல்லாம் கேட்டு அதெல்லாம் அந்த லிரிக்ஸ்குள்ள கொண்டு வருவார். அதில் அவர் ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த படத்தில் சமந்தாவுடைய கேரக்டர் ஒரு மைக்ரோ ஆர்டிஸ்டாக வருவாங்க. அதாவது அந்த நுண்ணிய பொருட்கள் எல்லாம் செதுக்கிற வேலை இருக்குல்ல, அந்த வேலை அவங்க நைட்டில் பார்த்துட்டே இருக்கும்போது கரண்ட் போயிடும். அந்த டைம்ல தான் வந்து ஹீரோ ஒரு வெளிச்சத்தை ஒன்று ஏற்படுத்துவார். ஸோ பாட்டோட ஆரம்பமே வீசும் வெளிச்சத்திலே துகளாய் நான் இருப்பேன், அந்த துகளா வந்து உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பேன் அப்படின்றதுல ஆரம்பிச்சு நுண்சிலை செய்திடும் வெண்சிலையே பெண்சிலை சீவிடும் பெண்சிலையே, எவ்வளோ நுண்ணியமாக கொண்டு வந்து வச்சிருக்காரு பார்த்தீங்களா பாட்டு உள்ள. அவங்க ஒரு மைக்ரோ ஆர்டிஸ்ட் அப்படின்றத, அதுதான் மதன் கார்கியோட ஸ்பெஷலிஸ்ட்.